வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to நிறை கலசம் சேனல். நம்ம இன்றைக்கி ஒரு trecking டைப்பில் ஒரு கோவிலுக்கு போகிறோம். எந்த கோவில் அப்படின்னு பார்த்தோம்னா தாண்டிக்குடியில் அரசன்கொடைங்கிற இடத்துல இருக்க shivan கோவிலுக்கு தான். kadhavumalai nathan அப்படிங்கிற shivan கோயிலுக்கு நம்ம வந்து ஒட்டன்சத்திரம் பக்கத்தில் இருக்க பாச்சலூர் வழியாக நம்ம போக போகிறோம். ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு trekking டைப் டைப்பில் இருக்க ஒரு ட்ராவல். ஏன் அப்படி சொல்கிறோன்னா, அங் அந்த சைடு தாண்டிக்குடி சைடு போகணும் அப்படின்னா நம்ம தாராளமாக ஒரு பஸ்ஸில் போய்க்கலாம். இல்லாட்டி அங்கேருந்து கோவில் வரைக்குமே வாகனம் இருக்குது, நம்ம வேணும்னா போய்க்கலாம். இது வந்து அப்படி கிடையாது, நம்ம நடந்து தான் போகணும். அதுவும் மலை ஒரு ரெண்டு மலை ஏறணும், கொஞ்சம் கரடு முரடான இடமா தான் இருக்கும். ஒத்தையடி பாதை இந்த மாதிரிலாம் ஏறணும். நம்ம இப்போ காலையில் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் ஃபஸ்ட்டு பஸ்ஸுக்கே கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு பஸ்ஸுக்கு கிளம்பி திரும்ப ஈவினிங் போனது லாஸ்ட்டு பஸ்ஸுக்கு தான் போனோம். லாஸ்ட்டு பஸ்ஸுக்கு போ போகிற அளவுக்கு பார்த்தோம்னா ரொம்ப கால்லாம் வலிக்கிற மா வலிச்சுட்டு தான் இருந்துச்சு. ஒரு வாரம் ஆயிடுச்சு கால் வலி போகிறதுக்கே. இந்த கோவில் வந்து பார்த்தோம்னா kadhavumalai nathan அப்படிங்கிற shivan கோவில். அங்கே முருகன் இருக்கார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா தண்ணி, இந்த தண்ணி சில்லு சில்லுன்னு நல்லா இருக்கும். இந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா ஒரு வேளை அட்டை இருந்தாலும் இருக்கும் அப்படிம்பாங்க. கால் வைக்கும்போது கவனமாக வைக்கணும். அதே மாதிரி பார்த்தோம்னா இங்கிட்டு தண்ணி எப்போவுமே இதே மாதிரியே இருக்கும், வற்றவே வற்றாது அப்படிம்பாங்க. நல்லா ஒரு மாதிரி குளு குளு குளுன்னு நம்ம நடந்து வந்ததுக்கு அதுக்கும் நல்லா சில்லுன்னு இருந்துச்சு தண்ணி. இப்போ முருகன் கோவில் அப்படிம்பாங்க. இப்போ முருகன் ஒரு கதை சொல், பழைய ஆளுங்கள்லாம் சொல்கிறது என்னென்னா, முருகன் வந்து இருந்தார். இருந்தப்போ அவருக்கு வந்து உண்ணி தொல்லை அதிகமாக இருந்துச்சு, உண்ணி அதிகமாக கடிக்குது அப்படிங்கிறனால வேறு பக்கம் பழனி மலைக்கு போயிட்டார், shivan தான் இருக்கார் அப்படிம்பாங்க. அதே மாதிரி இங்கே நிறைய மூலிகைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ச சஞ்சீவினி மூலிகைலாம் இருக்குது அப்படிம்பாங்க. அந்த வயசை குறைக்கிறதுக்கான மூலிகையெல்லாம் இருக்குதுன்னு சும்மா வாய் வாய் வாக்கில் கதையாக கேட்ட மாதிரி ஒரு ஞாபகங்கள்லாம் இருக்குது. இப்போ இது பார்த்தோம்னா காப்பி பூ. காப்பி பூ அப்படின்னா இது இந்த தடவை நாங்கள் போனப்போ காப்பி சீசன் அப்படிங்கிறனால இப்போ தான் பூ பூக்க ஆரம்பிச்சிருந்துச்சி. பூ பார்த்தோம்னா நல்ல மணமாகவும் நல்லா அழகாகவும் இருக்கும். கிட்டத்தட்ட அது வந்து அந்த இடமே ரம்மியமாக இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து இந்த சைடு நம்ம பாச்சலூர் கிராமத்துலன்னு பார்த்தோம்னா ஏலக்காயும் காப்பியும் தான் மெயின் விவசாயமாக இருக்குது. இப்போ இது பார்த்தோம்னா காப்பி இந்த பூ பூத்து அதில் காய் வந்து அப்புறமா பழம் காப்பி பழம் வரும். அதை ப்ராசஸ் பண்ணி தான் காப்பி தூள் தயாரிப்பாங்க. அங்கே வந்து இதுதான் மெயினான விவசாயமாக இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் அவரைக்காய் அந்த மாதிரியான இதெல்லாம் போட ஆரம்பித்தாங்க. இப்போ வந்து நம்ம நடக்கிறோம் நடக்கிறோம் அப்படின்னா இதெல்லாம் கொஞ்சம் சமமாக இருக்க பாதை தான். அதனால் ஓரளவுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக நடக்கிற மாதிரி இருக்குது. இப்போ இதெல்லாம் கொஞ்சம் அகலமாகவும் இருக்கும் பாதை. வர வர தான் ஒத்தையடி பாதையாக இருக்கும், மேடாக இருக்கும். இது பார்த்தோம்னா கொஞ்சம் ஷேக்காகி தான் இருக்கும் ஃபோ வீடியோலாம். ஏன் அப்படின்னம்னா நமக்கு நடக்கிறதே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா நான் ஒரு பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி அப்போ நடந்தது தான். அதுக்கப்புறம் நடக்கலை. அதுக்கப்புறம் இந்த பக்கம் போகிறதுக்கான சான்ஸும் கிடைக்கல. ஆனால் நம்ம தான் அப்படி சொல்கிறோம், நமக்கு முன்னாடி வயசானவங்கெல்லாம் மலை ஏறிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் எனக்கு வந்து கஷ்டமாக இருந்துச்சு. ரொம்ப நாளாக வந்து எங்கேயும் அதிகமாக நடக்கலை அப்படிங்கிறனால ரொம்ப கஷ்டமாகவே இருந்துச்சு. ஆனாலும் பரவாயில்ல, அடிவாரம் வரைக்கும் தான் போவோம்னு நினச்சேன். ஆனாலுமே மலையில் மேலே ஏறி கதவுமலைநாதனை தரிசிக்கக்கூடிய பாக்கியம் கிடச்சிது. அந்தளவுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு கால் வலி மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் பரவாயில்ல. இப்போ இங்கிட்டு பார்த்தோம்னா ஃபுல்லாகவே மேடாக தான் இருக்கும். மேடு அதுவும் பார்த்தாம கொஞ்சம் கொஞ்சம் அட்டைக்காடு. இந்த சைடு பார்த்தோம்னா நம்ம வந்துட்டோம். அங்கிட்டெல்லாம் அட்டை இருந்துச்சு. அட்டைக்காக நம்ம கொஞ்சம் ஓடி வந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அட்டையெல்லாம் அங்கிட்டு ஒரு ஒரு கா ஸ்டெப் வைக்கும்போதும் அவ்வளோ அட்டை இருந்துச்சு. அந்த ஒரு குறிப்பிட்ட மரத்துக்கடியில் தான் அட்டை இருக்கும் அப்படிம்பாங்க. ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸில் தான் அட்டை அப்படின்னா அந்த லீச் இருக்கும் இல்லையா, அந் அதான் அது கடிச்சிட்டு விழுகும்போது தான் நமக்கு கடிச்சதுன்னே தெரியும். அதனால தான் பயமே. அப்புறம் எங்கிட்ட வந்து சித்த ரிலாக்ஸ் ஆனோம். ரிலாக்ஸ் ஆகிட்டு அதே மாதிரி பார்த்தோம்னா நாங்கள் கொண்டு வந்த தண்ணியும் தீர்ந்து போச்சு. இப்போ என்னோட என் கூட என் பையனும் வந்திருந்தான். பையன் வந்து எங்களுக்கு முன்னாடியே அந்த ஸ்நாக்ஸு தண்ணியெல்லாம் கொண்டு வந்திருந்த பேக்கை கொண்டு கே நடந்துட்டான் வேறு ஒருத்தவங்களோட சேர்ந்து. அப்போ நாங்கள் பார்த்தோம்னா தண்ணி இல்லாமல் போச்சு. அப்புறம் அங்கே எல்லாருமே நடந்து வரனால நம்ம தண்ணி கேட்க முடியாது இல்லையா. அப்புறம் சரின்ட்டு எப்படியோ நாங்கள் நடந்துட்டோம். அடிவாரத்துக்கு போனால் தான் தண்ணி கிடைக்கும். அப்படி இருந்து ஒரு புண்ணியவான்கள் யாரோ தண்ணி கொடுத்தாங்க. சரின்ட்டு தண்ணி கொஞ்சம் எல்லோரும் நாங்கள் எங்கள் கூட வந்தவங்களும் சரி எல்லோரும் ஆளுக்கு கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு அப்படி ரிலாக்ஸ் ஆகிட்டு கிளம்பிட்டோம். கிளம்பிட்டோன்னா மலை ஏறுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இது இங்கிட்டு வந்து தான் கொஞ்சம் நேராக உட்கார முடிஞ்சு. இது கொஞ்சம் சமமான பாதையாக தெரியுது. பார்க்குறது அப்படி இருக்கும். ஆனால் நமக்கு ஓரளவுக்கு இவ்வளோ தூரம் நடந்து வந்ததில் கொஞ்சம் சமமான பாதை. இங்கிட்டு பார்த்தோம்னா நல்லா ஃபுல்லாகவே அடர்ந்த காடாக தான் இருக்கும். இங்கிட்டு வந்து ரொம்ப இருட்டாக இருக்காது. நான் வந்து பிரைட்னஸ் போட்டிருக்கேன். ஆனால் இங்கிட்டு வந்து ரொம்ப இருட்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஸ்லிப் ஸ்லிப் ஆனோம்னாலும் கொஞ்சம் கீழே விழுகிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கவனமாக தான் போகணும். நம்ம தான் அப்படி சொல்கிறோம். ஆனால் வர்றவங்க வருஷம் வருஷம் அந்த கோவிலுக்கு வந்துட்டு இருக்கவங்கெல்லாம் கடகடன்னு நமக்கு முன்னாடி, நம்மளை விட ஏஜானவங்க கூட நமக்கு முன்னாடி போய் சாமி கும்பிட்டு திரும்ப வந்துடுறாங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இந்த கோவிலுக்குன்னு தனியாக பாதையெல்லாம் கிடையாது. ஃபஸ்ட்டு இந்த கோவிலுக்கு அந்த சித்திரை ஒன்றாந்தேதி, அதாவது ஒவ்வொரு வருஷமும் சித்திரை மாதம் ஒன்றாந்தேதி தான் அந்த கோவிலுக்கு போவாங்க. அப்போ போகிறப்ப வந்து அவங்க ஃபஸ்ட்டு போகிறவங்க போகிறவங்க அப்படியே நடந்து நடந்து அந்த நடந்த தடத்தில் தான் நம்ம நடப்போம். குச்சி ஊனாமல் நடக்க முடியாது. இது கிட்டத்தட்ட இந்த குச்சி வச்சு தான் நாங்கள் மேலே மலை வரைக்கும் போனோம். கீழே இறங்குறதும் ரொம்ப கஷ்டம்தான். மலைக்கு போகிறது கூட எப்படியோ கஷ்டப்பட்டு ஏறிடலாம். ஆனால் இறங்கும்போது கால்லாம் நடுங்கும். கொஞ்சம் கவனமாக தான் இறங்கணும். இங்கிட்டு பார்த்தோம்னா இன்னும் அடிவாரமே வரல. அடிவாரம் வந்தால் தான் நமக்கு வந்து தண்ணி கிடைக்கும். அடிவாரம் வந்து தண்ணி பார்த்தோம்னா அது அந்த தண்ணி குடிக்கிறதுக்காக மட்டும்தான் நான் இவ்வளோ தூரம் கோயிலுக்கு போனேன்னே சொல்லலாம். அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். டேஸ்டியாக இருக்கும் அப்படிங்கிறத விட நம்ம இங்கேருந்து நடந்து போய் அந்த டயர்டில் அந்த தண்ணி தொட்டியில் இருக்கும். அது எங்கேருந்து ஊறி வருதுன்னு தெரியாது, ஊற்றுல ஊறி வர்றது மாதிரி அந்த தண்ணி வந்து எப்பயுமே வத்தாது அப்படிம்பாங்க. அந்த தண்ணி வந்து காவடிக்கு தீர்த்தமெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கெல்லாம் அந்த தண்ணி தான் யூஸ் பண்ணுவாங்க. அது பார்த்தா நமக்கு அந்த மலையிலேருந்து வரனால நல்லா சில்லு சில்லு சில்லுன்னு தண்ணி போய் கொஞ்சம் ஒரு மோந்து தண்ணி குடித்தோன்னாலே அவ்வளோ ஒரு நல்லா இருக்கும். கிட்டத்தட்ட அத்தனை களைப்பும் பறந்துரும்னு சொல்லலாம். அந்த தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வெயிட்டிங். அதை கடவுளோட தீர்த்தமாகவே தான் நினைக்கிறோம். இப்போ பார்த்தோம்னா நம்ம பையன் நடந்துகிட்ருக்கோம். இப்போ ஒரு ஒரு ஸ்டெப் வைக்கும்போது உங்களுக்கே தெரியும், ஃபஸ்ட்டெல்லாம் கொஞ்சம் ஸ்பீடாக வைக்கிற மாதிரி இருக்கும். அப்புறமெல்லாம் கொஞ்சம் பைய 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 ஸ்டெப் வச்சிட்ருக்கோம். அதே மாதிரி இன்னொன்று பார்த்தோம்னா இங்கிட்டெல்லாம் வந்து அட்டை இருக்காது, உண்ணி இருக்கும் அப்படிம்பாங்க. ஏதோ கடவுள் புண்ணியத்தில் எனக்கு அட்டையும் கடிக்கலை உண்ணியும் கடிக்கலை, ஓரளவுக்கு தப்பிச்சு வந்தாச்சு. அட்டை இருக்க பக்கமெல்லாம் கொஞ்சம் நாங்கள் ஓடி ஓடி வந்துட்டோம் நிற்காம. அதுவும் கொஞ்சம் ஷூ அப்படிங்கிறனால காலுக்குள்ளே போகல, இல்லாட்டி மெயினாக வந்து இந்த விரல் இடுக்கில் தான் கொஞ்சம் கடிக்கும். அதனால எங்களுக்கு எப்படியோ ஓரளவுக்கு பரவாயில்லாம போச்சு. காவடியெல்லாம் வந்து முன்னாடி போகுது. காவடி என்னென்னா ஊருக்குள்ளே, அதாவது பாச்சலூரில் வந்து ஒரு shivan கோவில் இருக்கும். இப்போ இங்கேருந்து வந்து அங்கேருந்து ஸ்நாக்ஸ் காவடியில் வச்சுட்டு வந்து இங்கே வந்து அதை பிரித்து சாப்பிட்டுட்டு இங்கேருந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு போவாங்க. போய் அங்கே சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த தி சித்திரை மாதம் ஒன்றாந்தேதி இது வந்து ரொம்ப சிறப்பாக நடக்கும். ஆனால் அந்த சித்திரை மாதம் மட்டும்தான் இந்த கோவிலுக்கு போவாங்க. அப்புறமெல்லாம் வந்து இந்த வழியில் போக மாட்டாங்க. வேறு வேணும்னா தாண்டிக்குடி வழியில் வண்டி பிடிச்சி தான் போவாங்க. இது வந்து இந்த மாதம், இந்த சித்திரை மாதத்தில் இந்த ஒரு நாள் மட்டும் இருக்க ஸ்பெஷல் தான். ஆக்சுவலாக பார்த்தோம்னா இது ஒரு full and full trekking அப்படி ஸ்டைல் அப்படின்னு தான் சொல்லணும். நமக்கு அவ்வளோ ஸ்டாமினா வேணும் நம்ம ஏறி உள்ள கோவிலுக்கு போகிறதுக்கு அப்படிங்கிறப்ப. அப்புறம் இது இந்த சைடு கூட ஓரளவுக்கு நம்ம நடந்துடலாம். அங்கிட்டு வந்து இன்னும் கொஞ்சம் நடக்க முடியாமல் தான் இருக்கும். எல்லாரும் முன்னாடி நமக்கு முன்னாடி போயிட்டே இருக்காங்க. இது பார்த்தோன்னா நமக்கு நிற்க நின்று நின்று போனால் கூட கால் வலி தெரியலை. கொஞ்சம் அந்த மு நின்றுட்டு ஒரு இடத்துல நின்றுட்டு மூச்சு வாங்கிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு அப்புறமா நடந்துட்டோம்னா தெரியலை. ஆனால் நம்ம நிற்காம உட்காந்துட்டு உட்காந்துட்டு போனோம்னா இன்னும் கொஞ்சம் டயர்டாயிருது. அதனால நாங்கள் வந்து நின்றுட்டே தான் போனோம், உட்காரல. இப்போ நமக்கு முன்னாடிலாம் ஆளுக போகிறாங்க. இது வந்து நம்ம வந்து ஆளுக போகிறப்பயே கூடவே அப்படியே போயிட்டோம்னா தான், ஏன்னா வழி மாறிடும். வழி மாறி இருந்ததுன்னா எங்கிட்டு போகுது அப்படின்னு தெரியாது. இப்போ அப்படி தான் இவங்க வந்து நம்ம முன்னாடி போகிறவங்க வழி மாறி போகிறாங்க. அது பரவாயில்ல, பின்னாடி இருக்கவங்க அதெல்லாம் சொல்லி கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. ஆனால் இப்போ நமக்கு சொல்லி கூட்டிகிட்டு வர அளவுக்கு எனர்ஜி இல்லை. நம்ம அப்படியே நம்ம வழியில் கரெக்டாக நடக்கலாம். இப்போ பார்த்தோம்னா இந்த இடம் வந்துச்சுன்னா தான் ஓரளவுக்கு திருப்தியாக இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த இடம் தான் அடிவாரத்துக்கு பக்கத்தில் இருக்கும். இந்த இடத்துக்கு வந்துட்டோம்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்துட்டோம், எப்படியோ அடிவாரத்துக்கு வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தோம்னா இது ஃபுல்லாகவே இந்த கோரப்புல் அப்படிம்பாங்க. இந்த புல் வந்து இந்த சைடில் வந்து பாறையில் கொஞ்சம் அப்படி நிறையா படர்ந்துருக்கும். அதே மாதிரி இந்த புல்லும் வந்து வழுக்கி விட்டுரும், கவனமாக தான் போகணும். இது வந்து ஒரு ஒத்தையடி பாதை தான். ஒரு ஒத்தையடி பாதையில் கொஞ்சம் கீழே ரொம்ப பள்ளமாக இருக்கும். அது கொஞ்சம் ஸ்லிப் ஆச்சுனாலும் உருண்டுற மாதிரி தான் இருக்கும். அடியில் அந்த கீழே அதுக்கு கீழே என்ன இருக்குது என்ன ஏதுன்னெலாம் யாருக்கும் தெரியாது. கொஞ்சம் பள்ளமான இடங்கிறனால கவனமாகவே போகணும், ஸ்லிப் ஆகிடக்கூடாது. அதனால தான் நான் வந்து நின்று ஒரு ஒரு சின்ன கிளிப் மட்டும் வீடியோ எடுத்துட்டு அப்படியே ஃபோனை வச்சுட்டேன். ஏன்னா கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ஃபோன் ப வீடியோ எடுத்துகிட்டு கொஞ்சம் ஸ்லிப் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி. இங்கிட்டு பார்த்தோம்னா இந்த இந்த இடம் வந்து கரெக்டாக ஒரு பாறையாக இருக்கும். இங்கிட்டு பாறையில் வந்து எல்லோரும் சித்த ரிலாக்ஸ் ஆகிட்டு போவாங்க. ஆனால் என்ன, இங்கிட்டு வந்து இந்த இடம் வந்த பின்னாடி வெயில் வந்துடும். அங்கிட்டெல்லாம் வந்து நல்லா மரங்கள்லாம் கொஞ்சம் அடர்ந்திருக்கனால வெயில் இருக்காது. இங்கிட்டு வெயில் வந்துடும். இப்போ எல்லாருமே கொஞ்சம் பாறையில் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணுறாங்க, கொஞ்சம் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம வந்து உட்கார முடியாது. ஏன்னா இங்கே உட்காந்தோம் அப்படின்னம்னா வெயில் அதிகமாக இருக்கும். வெயில் அதிகமாகச்சுன்னா கொஞ்சம் தலைவலி வந்துடும். அதனால் ஆல்ரெடி மாத்திரை போட்டாச்சு, ஆனாலுமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிறது நல்லது தான் இல்லையா? அப்போ மாற்ற நம்ம நேராக அப்படியே நடக்க தொடங்குவோம். இது வந்து பார்த்தோம்னா அடுத்து இந்த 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 வியூவெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு அப்படியே நடந்தோம்னா நம்ம அப்படியே அடிவாரத்துக்கு போகலாம். நடக்கிறது வந்து இங்கிட்டு யூக்கலிப்டஸ் மரம் தான் அதிகமாக இருக்கும். அப்போ வந்து நம்ம ப கொஞ்சம் கவனமாகவே தான் நடக்கணும். அது அதே ஒத்தையடி பாதை தான். இந்த ஒத்தையடி பாதையில் யூக்கலிப்டஸ் மரங்களோட இலைகள்லாம் கொஞ்சம் வழுக்கி விடும். அதனால இன்னும் கவனமாகவே தான் போகணும். அதனால் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் இந்த இடத்த வீடியோ எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக வீடியோ நின்று வீடியோ எடுத்துட்டு நான் நடக்க ஆரம்பிக்கிறேன். ஏன்னா நான் நடந்துகிட்டே எடுத்தேன்னா கண்டிப்பாக கால் ஸ்லிப் ஆயிரும். அப்புறம் கீழே கடகடன்னு உருண்டுற வேண்டியதுதான். அந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா மே பக்கம் மேல் பக்கம் வந்து அந்த பார்த்தாலே தெரியும், இது கீழே கீழ்ப்பக்கம். அப்போ மேலே ஹைட்டாகவும் கீழே இறக்கமாகவும் இருக்குல்ல, அப்போ நடுவில் தான் ஒரு குட்டியான வழி போகும். அது ஒத்தையடி பாதை அப்படின்னாலுமே இது கொஞ்சம் டேஞ்சராக இருக்கும். ஏன்னா அந்த யூக்கலிப்டஸ் இலையெல்லாம் டக்கு டக்குன்னு வழுக்கி விட்டுரும். அதனால ரொம்ப கவனமாக நெ மெதுவாக நிதானமாக தான் போகணும். நம்ம வந்த வழி இது. எல்லாரும் அங்கே உட்காந்துருக்காங்க, ரிலாக்ஸ் ஆகிட்டு இருக்காங்க. நான் மட்டும் வந்துட்டேன். ஏன் அப்படின்னா எனக்கு தண்ணி வேணும் அப்படிங்கிறனால கொஞ்சம் சீக்கிரமாகவே நம்ம போய் அடிவாரத்துக்கு போயிடலான்னு. இங்கேருந்து பார்த்தாலே அடிவாரம் தெரியும், அங்கே எல்லாருமே உட்காந்துருப்பாங்க.
இப்போ நம்ம பைய போகலாம். நம்ம தான் ஆனால் அப்படி சொல்கிற குட்டீஸ் எல்லாம் பார்த்தோம்னா அவங்க அங்கிட்டும் இங்கிட்டும் துள்ளி குதிச்சு போயிட்டுருப்பாங்க. நானும் ஒரு காலத்தில் அப்படி தான் இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். ஆனால் இப்போ தான் கஷ்டமாக இருக்குது. சின்ன வயசில் இந்த கோயிலுக்கு வர்றது அப்படின்னாலாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அப்படியே துள்ளி குதிச்சு ஓடுற மாதிரி தான் இருக்கும். நான் சொன்ன தொட்டி வந்து இதுதான். இந்த தொட்டி வந்து யாரோ கட்டி வச்சுருக்காங்க. ஆனால் தண்ணி வந்து மேலே மலையிலேருந்து ஊத்தாட்டம் ஊறி வரும். இந்த தண்ணி எப்பயுமே ஒரே லெவலில் இருக்கும். அந்த முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அது மாதிரியே இதுவும் ஒரே லெவலில் இருக்கும் அப்படிம்பாங்க. இங்கேருந்து தான் நிறைய காவடிகளுக்கெல்லாம் தண்ணி கொண்டு போவாங்க, கலசம் கட்டி கொண்டு போவாங்க. இப்போ தண்ணி போய் ஒரு வாட்டர் க பாட்டில் கொண்டு போயிருந்த வாட்டர் பாட்டிலே பிடிச்சி குடிச்சாச்சு மோந்து. அது அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி எமோஷ்னல் ஆயிடுச்சுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா சின்ன வயசுலேருந்து இந்த தண்ணி பார்த்தோம்னா பார்த்தோம்னா நமக்கு தேவாமிர்தமாட்டு தெரியும். இப்போ ரொம்ப வருஷம் கழித்து இந்த தண்ணி குடிக்கிறது ரொம்ப ஒரு மாதிரி எமோஷ்னலாக தான் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தோன்னா நம்ம மேலே அடுத்த மலை ஏற போகிறோம். அடுத்த மலை வந்து முன்னாடி ஏறின மலையை விட கொஞ்சம் நட்டக்குத்தாக இருக்கும் அப்படிம்பாங்க. அதாவது எட்டமாக நெய் ரொம்ப எட்டமாக இருக்கும் அப்படிம்பாங்க. இங்கே வந்து செருப்பு போட்டு போகக்கூடாது. ஆக்சுவலாக அங்கேருந்தே ஊர்லேருந்தே யாரும் செருப்பு போட்டு வர மாட்டாங்க. நமக்கு இங்கே தான் அடிவாரத்துக்கு மேலே செருப்பு போட வேண்டாமே அப்படின்ட்டு அடிவாரத்துக்கு மேலே செருப்பு போடலை. ஏன் அப்படின்னா கொஞ்சம் வலிக்கிறோம் அப்படிங்கிறனாலயா. பக்தின்னு ஒரு இது கண்டிப்பாக பக்தி தான். ஆனால் நமக்கு ரீசனும் பார்த்தோம்னா வழுக்காமல் இருக்குமோ என்னமோ தெரியலை. நம்ம வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்ருக்கோம், ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்கோம். அப்படியே கொஞ்சம் ஜாலியாகவே போய்க்கலாம். ரொம்ப கஷ்டப்பட்டு வேக வேகமாக போக வேண்டாம் அப்படின்னு. ஏன்னா வேக வேகமாக போகும்போது நமக்கு மூச்சு விட கஷ்டமாக இருக்கும். அப்புறம் தலைவலியும் வந்துடும், அப்புறம் டயர்டாயிடுவோம். அதனால கொஞ்சம் ரிலாக்ஸாகவே போகலாம் அப்படின்ட்டு. இது பார்த்தாலே உங்களுக்கு நல்லா தெரியும் எவ்வளோ எட்டமாக இருக்குன்னு. இன்னும் கோவில் வந்து அங்கே மேலே இருக்குது. அந்த கண்ணுக்கு உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, மேலே அந்த பாறையில் இருக்க மாதிரி இருக்கு இல்லையா, அதுதான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் வந்து குறைஞ்சிட்டே வருது. பையன் டயர்டாகி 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 போயிட்டுருக்கோம். இங்கே வந்து ஒரு கதையெல்லாம் கூட சொல்லுவாங்க அந்த கோவிலுக்கு. ஒரு முனிவர் வந்து சமைச்சிட்டு இருந்ததாகவும், ரெண்டு பேரும் வந்து சமைச்சிட்டு இருந்ததாகவும், மூலிகை தேடி வந்தது சாமி கடை இது கோவில் அதுதான், மூலிகை தேடி வந்ததாகவும், அப்புறம் அந்த ஏதோ ஒரு குச்சியை உடச்சி சாப்பாட்டில் கிண்டி கரண்டிக்கு பதிலாக போட்டப்போ அவர் எங்கே ஆயிட்டதாகவும் இப்படிலாம் கதைகள் கேட்டிருக்கோம். அது உண்மையாக என்னங்கிறதெல்லாம் தெரியாது. இந்த இடம் வந்து பார்த்தோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் யூக்லிப்டஸாக தான் இருக்குது. மேபி இப்போ அந்த மாதிரி இருக்கலாமோ என்னமோ. முன்னாடி வந்து இதை விட வேறு டைப்பில் தான் இருந்துச்சு. கொஞ்சம் வேறு செடி கொடிகளும் இருந்துச்சு. நம்ம ஒரு வழியாக வந்து கஷ்டப்பட்டு மலை ஏறிட்டோம். மலை ஏறி அடுத்து கோவிலுக்கு க்யூ நிற்கணும். இனி ரெண்டு வழி இருக்குது. அந்த சைடு போனோம்னா க்யூ, கோயிலுக்கு க்யூ நிற்கிறது. இந்த பக்கமாக போனோம்னா நமக்கு ஸ்நாக்ஸ் அது இதுன்னு எல்லாமே கிடைக்கும். ஏன்னா அங்கிட்டு தாண்டிக்குடி சைடு எல்லோரும் வந்திருப்பாங்க. இங்கேருந்து உங்களுக்கு வியூ பார்த்தாலே தெரியும் எவ்வளோ இதாக இருக்குன்னு. கொஞ்சம் கொஞ்சம் சென்சிட்டிவானவங்களுக்கெல்லாம் தலை சுற்ற ஆரம்பிச்சிரும். இப்போ நம்ம வந்து பார்த்தோம்னா கோவிலுக்குள்ளே போகிறோம். கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தா பொங்கல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. உண்மையாகவே நம்மளோட நம்ம ஒரு இதை ரொம்ப ட்ராவல் பண்ணி ஒன்று கையில் கிடைக்கும்போது அது எப்பயுமே கொஞ்சம் ஹாப்பியாகவும் அது ரொம்ப நல்ல பொருளாகவும் தான் தெரியுமோ என்னமோ, அந்த மாதிரி தான் பொங்கல் தண்ணி எல்லாமே இருந்தது. இப்போ கொஞ்சம் கூட்டம் அதிகம். இங்கிட்ட தாண்டிக்குடி சைடில் இருந்தெல்லாம் நிறையா பேர் வந்திருக்காங்க. அதனால் கொஞ்சம் கூட்டமாக இருக்குது. கொஞ்சம் முன்னாடியே வந்திருந்தால் கூட்டம் இருந்திருக்காது. ஆனால் நாங்கள் வந்து பையே பதறாமல் வந்தனால அது கூட்டமாக இருக்குது. எப்படியோ kadhavumalai nathan-ஐ வந்து தரிசனம் பண்ணியாச்சு. இவர் வந்து ரொம்ப துடியான தெய்வம் அப்படிம்பாங்க. கேட்ட வரத்தை கொடுப்பாரு. நம்ம என்ன வேண்டுனாலும் அது அப்படியே நடக்கும் அப்படின்னு. மெயினாக குழந்தை இல்லாதவங்களுக்கு ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும் அப்படிம்பாங்க. குழந்தை வரம் கிடைக்கும் அப்படிம்பாங்க. ஒரு வழியாக சாமி கும்பிட்டு நம்ம பிரசாதமெல்லாம் வாங்கியாச்சு. வாங்கிட்டு அந்த பொங்கல் கொடுத்துட்டு இருந்தாங்களே அதுவும் வாங்கி சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு அடுத்து அப்படியே அங்கே போகலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அந்த சைடில் இருக்க ஒரு இதுக்கு இந்த ஹோல் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு குகை கோயிலாமா. ஒரு பூசாரி ஒருத்தர் மட்டும் போய் இந்த இதுக்குள்ளே குகைக்குள்ளே சாமி கும்பிட்டு வருவார்னு. இந்த குகை தான், இந்த வழி தான் அது. அவர் ஒருத்தர் மட்டும் உள்ளே போய் சாமி கும்பிட்டு வருவார். அவர் மட்டும்தான் உள்ளே போக முடியும். இப்போ அப்படி போகிறாங்களா என்னன்னு தெரில. ஆனால் முன்னாடி வந்து போவாங்க, பார்த்துருக்கேன் நான் சின்ன வயசில் போனப்பெல்லாம். இது பார்த்தோம்னா இந்த மலைக்கு மேலே எல்லாம் கிணறு இருக்குன்னுலாம் சொல்லுவாங்க. ஒரு மாய கிணறு இருக்குது அப்படின்லாம் சின்ன வயசில் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக நான் அதெல்லாம் பார்த்ததில்ல. இப்போ பார்த்தோம்னா நம்ம அன்னதானம் இந்த மலைக்கு கொஞ்சம் ஆப்போசிட்டில் இங்கிட்டு கொஞ்சம் நடந்து போனோம்னா அடுத்து அன்னதானம் போடுறாங்க. அன்னதானத்துக்கும் வந்து கீழே ஒரு இறக்கம் இறங்கணும். அதுக்கு பேசாமல் வீட்டில் இருந்து சாப்பாடு கொண்டு வந்திருந்தாலே சாப்பிட்ருக்கலாம் போல். ஆனால் அதுக்கும் கீழே இறங்கி சரி கோவில் அன்னதானம் இல்லையா, அப்போ புண்ணியம் தானே அப்படின்ட்டு அதையும் போய் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு போய் அதையும் அன்னதானம் சாப்பிட போகிறோம். இது பார்த்திங்கன்னா இந்த வழியாக தான் தாண்டிக்குடி வழின்னு சொல்லுவாங்க. இந்த வழியில் போனோம்னா வண்டியிலேயே போய்க்கலாம். இது கோவில் வரைக்குமே வண்டியில் வந்துக்கலாம். அந்த வழியில் நேராக போனோம்னா தாண்டிக்குடி போயிடலாம். அந்த சைடு நாங்கள் போனதில்லை. ஆக்சுவலாக அது எவ்வளோ தூரம்னு தெரியாது. ஒரு வழியாக அன்னதானம் வாங்கியாச்சு. அன்னதானம் வாங்கி சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு இனி அப்படியே திரும்ப ரிட்டன் வருவோம். அந்த கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படின்னு பார்த்தோம்னா தலை சுற்றிடும். காவடி கட்டுறாங்க. அதை இந்த தண்ணி வச்சு இப்படி தான் காவடி கட்டுவாங்க. காவடி கட்டி இதை திரும்ப கோயிலுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. எல்லாரும் கீழே அடிவாரத்தில் காவடி கட்டி நிறச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா மேலே கோயிலுக்கு போவாங்க.
அவ்வளோதான், காவடியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. காவடிக்காரங்க வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்து கீழே கடகடன்னு இறங்கிடணும். ஏன்னா மேலே ஏறுறதை விட கீழே இறங்குறது அதை விட கஷ்டமாக இருக்கும். இதுதான் எங்கள் ஊர் மலையிலேருந்து, கதவு மலையிலேருந்து பார்த்தா. அப்போ kadhavumalai nathan வந்து எங்களை பத்திரமா கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு பத்திரமா வீடு வந்து சேர்த்துட்டாரு. என்ன ஒரு ஒரு வாரம் கால் வலி தான், தாங்கவே முடியாத கால் வலியாக இருந்துச்சு. ஆனால் பரவாயில்ல, இது ஒரு சூப்பர்ப் எக்ஸ்பீரியன்ஸ் தான். இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. போயிட்டு வந்ததுலேருந்து மனசும் ரிலாக்ஸாக இருந்துச்சு. இந்த ஒரு நல்ல அழகான எக்ஸ்பீரியன்ஸை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு ஹாப்பியாக இருக்குது. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.